Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 23-8-2024 ஆவணி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் மனதில் சந்தோஷமும் தெம்பும் பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமும் தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்களும் எடுத்த காரியத்தில் ஜெயமும் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அது சந்தோஷ அலைச்சல்களாக காணப்படக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். டக்கென்று தொலைதூரத்தில் இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஏற்றம், உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயம் அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்ல செய்தி காணப்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம். வக்கர சனியாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தால் முடியும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதங்கள் காணப்படும். தொடர்ந்து காணப்பட்ட இந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். திருமண அமைப்பில் சில தோஷங்கள் காணப்பட்டாலும் குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பயணங்கள் சமயத்தில் மட்டும் சிறிது கவனம். உள்ளூர் வெளியூர் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு அனுகூலம் காணப்படும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை காணப்பட்டாலும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு அதிகரிக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதீத கவனம். தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம். பணவரவுக்கு சிறு தடைகள், அதனால் புது கடன் அமைப்பு பெற வேண்டும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தைரியமாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விற்பது வாங்குவது போன்ற விஷயம் அனுகூலமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் வியாபாரம் அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். எதிரிகள் விஷயம், வழக்கு போன்ற பிரச்சனை உங்களுக்கு சாதகத்தை தரும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய கௌரவத்துக்கு ஆட்படுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி. தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அற்புதம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். தொழில் சார்ந்த விஷயம் டக்கென்று முடிவெடுக்கக்கூடியதில் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பெரியவர்கள் விஷயத்தில் சிறிது கவனம். தந்தை வழி வரவு, தாய் வழி வரவுடன் வாக்குவாதம் வேண்டாம். வந்த காரியங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண அமைப்பு, சுபகாரிய அமைப்பு அனுகூலம். குடும்பத்தில் டக்கு டக்குன்று நல்ல காரியம். ஆடை ஆபரண சேர்க்கை சந்தோஷம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு காணப்படும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. டக்கு டக்கென்று குடும்பத்தில் சுபகாரியம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் கவனம். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. சிறிய வாக்குவாதங்கள் ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்படக்கூடிய சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். உத்தரவாடுடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதம் காணப்படும். தொழில் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். அரசு துறையில் இருப்பவர்கள் வெற்றி காண்பார்கள். அரசு உத்தியோகத்தை எதிர்பார்ப்பவர்கள் அனுகூலத்தை தரும். படிப்பு தடை நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். மாணவர்களுக்கு பொன்னான நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.